நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோ?
ம், நீதான் ஜாக்சன் துரையோ?
ஏது வெகு தூரம் வந்து விட்டீர்?
நட்பு விரும்பி அழைத்ததாக அறிகிறேன். அதே நானும் நாடி வந்தேன்.
எனக்கு நட்பு வேண்டும், ஆனால் அதற்கேற்ற நடத்தை இல்லை உம்மிடம்.
கற்றுக் கொடுக்கும் இனம் தமிழினம். நீ கற்றுக் கொடுக்க முயற்சிப்பது அறிவினம்.
இருமாப்பு இன்னும் ஓயவில்லை உன்னிடம்.
எல்லாம் உடன் பிறந்தவை, ஓயாது.
நான் உன் மீது குற்றம் சுமத்துகிறேன்.
என்னவென்று?
எடுத்துரைத்தால் கணக்கில் அடங்காதவை.
கணக்கில் அடங்காத குற்றமோ?
எனக்கா எண்ணிக்கை தெரியாது? சொல்கிறேன் கேள். எங்கள் பேரரசுக்கு கீழரசாக இருக்கும் திரைப்பணம் செலுத்தவில்லை, உன் நிலத்தில் விளையும் விளைச்சலுக்கு கிஸ்தி கொடுக்கவில்லை, வெகு காலமாக வரிப்பணம் வந்து சேரவில்லை, இவை அனைத்திற்கும் வட்டியும் செலுத்தவில்லை.
வரி வட்டி கிஸ்தி. யாரை கேட்கிறாய் வரி? எதற்காக கேட்கிறாய் வரி? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கட்ட வேண்டும் வரி? நீ எங்களுடன் வயலுக்கு வந்தாயா, நாற்று நட்டாயா, களை பறித்தாயா, எச்சம் விளைத்தாயா, அல்லது கொஞ்சி மகிழ்மன் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாமனா மச்சானா? மானம் கெட்டவனே.
Shut up. அதிகார முத்திரையிட்டு உன்னை கையோடு அழைத்து வர ஆள் அனுப்பினேனே.
பலே, நீ அனுப்பிய மிகவும் புத்திசாலி. என்னை அழைத்து வரும் நோக்கத்துடன் எவனும் தலை காட்டியதில்லை. அந்த பக்கம் என்னுடைய பெருமை தெரிந்தவன். ஆனால் இது போன்ற ஒரு கடிதத்தை எழுதவும் எனக்கும் தெரிய தெரிந்ததில்லை. எழுதிவிட்டதாக கூறிய உன்னை இனியும் உயிரோடு விட்டு வைப்பது என் குற்றம். துடிக்கிறது மீசை. அடக்கு அடக்கு என்று நட்பு நாடி வந்த ஒரு முறை தடுக்கிறது.
என்ன மீசையை முறுக்குகிறாயா? அது ஆபத்தின் அறிகுறி. உன்னை கைது செய்ய உத்தரவிடுகிறேன்.
என்ன வாசல் பார்க்கலாம். ஆ, மானம் அழிந்து வரவில்லையடா. மருத்துவமனைக்கு மடியிலே தலையிட்டும் தலை உருண்டு போகட்டும்.
காட்சி ரெண்டு. வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்த பின் தூக்கிலிடும் முன் பேசும் வீரவசனம்.
உயிருக்கு பயந்தவர்களே, உட்காருங்கள் உட்காருங்கள்.
அகமழிவில்லை உனக்கு.
உன்னை அழித்திருந்தால் என் அகமும் அழிந்திருக்கும். அல்லது எட்டை பண்ணும் தந்தை மானம் என் கீழே. நீ பிறவாமல் இருந்தால் உனக்காவது அகம் உண்டாகாமல் இருந்திருக்கும்.
ஆ, நல்லவர்களை திட்டாதே.
இன்னும் ஏன் பயப்படுகிறாய்? உண்மையை கூறு, நாய்களை திட்டாதே என்று.
துரை அவர்களே, நன்றி உள்ளது நாய், அதுவும் நமக்கு பெருமைதான்.
ஆ, இருந்தாலும் இவன் யார் அதை சொல்ல?
அதுவும் சரிதான். அடங்கியால உங்களே சொல்ல அடிப்பட்ட இவனுக்கு என்ன உரிமை இருக்கிறது?
ஏய் எட்டப்பா, இனச்சொல் பேசாதே, நாவை எழுதிரி. வாழ விரும்பினாய் வல்லவனை அழித்தாய், நீ வாழ்ந்து கொள். வீரம் விளையச்சென்றாய், வீணரை வணங்குகிறாய், கூலி கேட்டாய் கும்பிட்டாய் கோழையானாய். நம்மோடு இம்மி எனும் ஒவ்வாதவன் அவன். நான் கூறுவது உனக்கு மட்டுமல்ல, எங்களோடு சிங்கங்களாய் பிறந்து குரங்குகளாய் கூடி நிற்கும் அத்தனை ஈனர்களுக்கும் மானமற்ற மடர்களுக்கும் கூறுகிறேன். சீ, கூறுவதென்ன, தூ, காரி உமிழ்கிறேன்.
நிறுத்து போதும் உன் பேச்சு. குற்றவாளியாகிய நீ ஏதேனும் குறி குற்றத்தை குறைத்துக் கொள்ள முடியுமா என்று பார். நாங்கள் ஒரு நாயை விசாரித்தால் சட்டப்படி குற்றத்தை காணாமல் சொல்ல மாட்டோம். நீ பிலீவ் இன் the rule of law.
ஆ, எத்தர்கள் நல்லவர்களாக நடிக்க ஏற்பட்ட எத்தனையோ வழியிலும் இதுவும் ஒன்றுதான். அறிவேன், ஆக போக முடியும் அறிவேன்.
நீ குற்றவாளி தானே?
ஆம், உன்னை கொல்ல தவறிய குற்றவாளி.
ஆ, எடுக்கு பேச்சு வேண்டாம். நேர்மையான பதில் தேவை. கம்பெனியாரின் கட்டளைக்கு நீ ஏன் அடங்கவில்லை?
கம்பெனி என்பது வாங்கவும் விற்கவும் வந்த வர்த்தக ஸ்தாபனம். அதில் அடங்க வேண்டியது பொருள்களோ புருஷர்களோ அல்ல.
அவன்தான் ஆற்காடு நவாப். அவன் உங்களை கேட்க சொல்லுகிறான்.
அவனே கேட்க சொல்கிறேன் நான் என்று போய் கேள்.
மீண்டும் எடுக்கு பேச்சு. தின கோபத்தை கூத்துவதால்.
உணர்ச்சி உடையவனுக்கு தான் கோபம் வரும், உனக்கு வருவதாக கூறுவது போய்.
எடக்கு மடக்கு இரும் அப்பாவும் மடம் இத்தனை மிக மிக அதிகம்.
எல்லாம் உடன் பிறந்தவை.
அது ஒதுக்கப்பட்டது.
நான் இருக்கும் வரை அது நடக்காது. உறக்க உறக்க மேலும்
கரிக்கும் எரிக்கும் சூரியன் இருக்கிறது. அது கூட எங்களை கேட்டத்தான் எழும்பியும்.
அந்த கதை எங்க விடாத அப்பனே. சூரியனே வேண்டாம் என்று ஒரு ஆண் கூட அல்ல, ஒரு பெண் விரட்டி இருக்க கதையெல்லாம் இங்கு ஏராளமாக இருக்கிறது.
ஓனைய படற்காரர்களே எல்லாரும்
பிறகு நான் ஒருவன் மட்டும் மரியாதை வந்து உனக்கு நஷ்டமா?
பேச தெரிந்தவன்
பேச தெரிந்தவன் பேச்சல்ல, வானத்தில் பாசமுள்ளவன் வீரன், வாள் வீச தெரிந்தவன். ஆனால் தான் வாள் பிடித்து வாழாதிருப்பவன்.
இரும்பு தலைவன் என்று பெயர் என்னிடமே பேசுகிறாய்?
உறக்க வேண்டிய பொருளை இரக்கம் காட்டி பேசியது என் தவறுதான். புல்லனே கொசுங்கள் அந்த நான் காதல் மானம் வீரம் என்ற இந்த கட்டுக்கோப்பில் வளர்ந்தவன். எங்கள் நாடோ எல்லா வளங்களையும் படைத்த நாடு. எதற்கும் எவரிடத்தும் கையேந்தி நிற்க அவசியம் இல்லாத நாடு. வையமும் வானமும் ஒத்துழைக்கும் நாடு. இங்கு பிறந்தவர்கள் பேடியாவதில்லை.
பேடிருப்பவன்
இந்த நாட்டில் அசல் வித்தாக இல்லாதிருப்பவன். பொன்னாட்டு மக்கள் எங்கள் தென்னாட்டு மக்கள். போர் என்றால் குடிகுணம், பொன்னு இங்கு காதல் என்றால் பூமணம், பூக்களுக்குரிய மானம் என்றால் உலகிற்கே ஒரே இனம். ஆனால் இங்கோ நாய் என்ற பூனைகளும் வேசித்தனமும் ஆசை குணமும் படைத்தவர்கள் தான் இருக்கிறார்கள்.
போதும் உன் புத்திமதி. மேலும் மேலும் குற்றங்களை கூடுதலாக்கி கொண்டே போகிறேன். இப்போதே தீர்ப்பு கூறுகிறேன். உயிர் மேல் ஆசை உனக்காக ஒரே ஒரு நாடு ஒதுக்கிறேன்.
என்ன, நான் மன்னிப்பு கேட்பதா? என் கை கட்டப்பட்டது, உன் கழுத்து இன்னும் கழுத்தப்படாமல் இருக்கிறது. என் தாய் கேட்டிருக்க வேண்டும் இதை. தள்ளாத வயதில் பொல்லாத புள்ளியாக உன் மீது பாய்ந்திருப்பாள். என் தம்பி கேட்டிருக்க வேண்டும் இதை. உன் பரங்கி தலை நேரம் சீதை சீமை நோக்கி பறந்தே போயிருக்கும். என் புலவன் பாடிய உன் ஆவியை கருக்கியிருப்பான். வீர தமிழ் குல பெண்மணி என் மனைவிக்கு மட்டும் இது புரிந்திருந்தால் உன் உடலின் நேரம் தீப்பற்றி எரிந்திருக்கும். அடே எட்டப்பா, நான் இறக்கப் போகிறேன். என் புகழ் இங்கு இருக்குமானால் உனக்கோ
ஊரே சொல்லட்டும் போ.
இவனை கொண்டு போய் இந்த புளிய மரத்திலே தூக்கிலிடுங்கள்.
வாழ்க பாரதம், வளர்க தமிழ் மொழி.